அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது தாந்திரிக முறையில் பூத பேய் பிசாசுகளை விரட்ட ஒரு எளிமையான மந்திர முறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு படிகாரம் துண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா குக்கல் சிறிதளவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு குங்குலியம். இந்த மூணு பொருளையும் எடுத்து ஒரு கருப்பு துணியில் கட்டி அதனுடன் ஒரு எலுமிச்சம்பழம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கட்டி கற்பூரம், இது எல்லாம் வச்சு நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு கொடுத்து இதை ஒரு முச்சந்திலேயோ இல்லைன்னா கொஞ்சம் சுடுகாடு பகுதியில் கொண்டு போய் நீங்கள் எரித்து விட்டுட்டு வரணும். அந்த மாதிரி எரித்து விடுறப்ப உங்களுக்கு இருக்கிற அந்த பேய் பிசாசுகளுக்கு தொந்தரவு உங்களுக்கு நீங்கும். இதை எப்படி பண்ணணும்னா, முதல்ல எல்லா பொருட்களையும் சேகரித்து வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக அந்த மந்திரம் எல்லாம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொருட்களை எல்லாம் அந்த கருப்பு துணியில் போட்டு நல்லா கருப்பு நூலை வச்சு சுற்றி கட்டிட்டு அப்புறம் யாருக்கு பேய் பிசாசு பிடிச்சிருக்கோ அவங்க தலையை ஒரு 21 முறை இடது பக்கமாக சுற்றணும். இடது பக்கமாக சுற்றிட்டு கொண்டு போய் ஒரு முச்சந்தியில் வச்சு நல்லா கற்பூரம் வச்சு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு எரித்து விட்டுறணும். எரித்து விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டு நீங்கள் வீட்டில் வந்து குளிச்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்ப தாந்திரிக முறைங்கிறனால அதிக செலவு இல்லை, அதனால் எளிமையாகவே பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 50 ரூபா தான் செலவாகும். அதனால் இதை எளிமையாக செய்யலாம். இது ஒரு முறை பண்ணி உங்களுக்கு சரியாகலைன்னு வைங்கன்னா திரும்பவும் அடுத்த வாரம் பண்ணணும். இந்த முறை என்னைக்கு பண்ணணும்னா புதன்கிழமை பண்ணால் எப்போவுமே சிறப்பு, சரிங்களா? அந்த கழிப்பு போன்ற விஷயங்கள்லாம் என்னைக்கு பண்ணணும்னா புதன்கிழமை பண்ணால் மாலை வேளையில் பண்ணணும். இல்லைன்னா மதியம் வேலை 12 மணிக்கு, 12 மணிக்கு மேலே தான் இந்த வேலையை பண்ணணும். இந்த வேலையை பண்ணுறப்ப உங்களுக்கு யாருக்கு பேய் பிசாசு பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட இருந்து அந்த தொந்தரவுகள்லாம் நீங்கிரும். அவங்களுக்கும் ஒரு கல் உப்பு போட்டு அவங்களையும் திரும்ப குளிக்க சொன்னீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. சரி, இப்போ அதற்குண்டான மந்திரத்தை பார்ப்போம். முதல்ல அகத்தியருக்குள்ள மந்திரம் படிக்கணும். ஏன்னா தாந்திரிக முறைகள் படிக்கும்போது அகத்தியர் மந்திரம் படிக்கணும், அப்புறம் விநாயகர் மந்திரம் படிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிசாசுகளை விரட்டுறதுக்குன்னா அதற்குண்டான மந்திரம் படிக்கணும். இப்போ வசியம் பண்ணணும்னா அதுக்குண்டான மந்திரம் படிக்கணும், சரிங்களா? இப்போ தாந்திரிக மந்திரத்தில் இப்போ பேய் பிசாசை விரட்டுறதுக்கு அகத்தியரோட மந்திரம் ஓம் அகத்தீசாய நம அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஓம் சிம்மம் மகத்தான அகத்தீஸ்வராய நமக அந்த மாதிரி சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் மந்திரம் ஓம் கணேசாய நம, ஓம் கங் கணபதியே நம அந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மூல மந்திரத்தை படிக்கணும்.
ஒரு வரி மந்திரம் தான். இந்த மந்திரம் எளிமையாக சொல்லிடலாம். ஒரு 1008 வரைலாம் எளிமையாக சொல்லிடலாம். சரிங்களா? ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் சொல்லிடலாம். உடனே பிரயோகம் பண்ணிக்கலாம். புதன்கிழமை காலையில் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு மத்தியானமாக போயிட்டு அவங்களுக்கு பண்ணி விடலாம். இப்போ அதிகமான உரு நீங்கள் ஏற்றி வச்சுக்கிட்டீங்க, 1,00,000 உரு ஏற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா சும்மா ஒரு 108 உரு கொடுத்துட்டு உடனே கூட கழிப்பு கழிச்சு விட்டுடலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, அதற்குண்டான மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஆங் சங் ரங் மவும். மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ஆங் சங் ரங் மவும். இந்த மாதிரி அழுத்தமாக சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு சொல்லணும். அந்த மாதிரி சொல்கிறப்ப அந்த பேய் பிசாசு எளிமையாக ஓடிடும். இதற்கு இதே இந்த மந்திரத்தையே ஒரு சின்ன செம்பு தகட்டில் எழுதி அதை தாயத்தா கூட போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணுறப்ப அதை ஒரு தாயத்தும் ரெடி பண்ணி அந்த தாயத்தை போட்டு கொடுத்துட்டிங்கன்னா திரும்பவும் அந்த தொந்தரவு அவங்களுக்கு வராது. சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். மேலும் இது பற்றி அறிய நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.